கட்சி இவருடைய காலத்துக்கு பிறகு யார்கிட்ட போகுங்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சதாக தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து ஈகோ யுத்தம் உச்சத்தில் போயிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தை நடந்து.
அன்புமணி தரப்பில் வந்து அதிமுக கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, 35 சீட்டு, ஒரு ராஜ்யசபா எம்பி ஒன்று, 4 அமைச்சர் பதவி கேட்டிருக்காங்க.
ம். ம்.
முதல்ல நீங்கள் 2 பேரும் ஒன்று சேர்ந்து வாங்கப்பா, நான் பார்த்துக்கலான்னு சொன்னதாக ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது.
<laughs>
எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
மொத முதல்ல ஒத்துமை ஆகுங்க. நீங்கள் உங்களுக்குள்ள பேசும் அப்படின்ட்டு.
அதுக்கப்புறம் இதை பற்றி பேசலான்னு சொல்லி வந்திருக்காங்க.
ஆமாம்.
இது எந்த மாதிரியான மனநிலையை உருவாக்கும் அந்த மக்களுக்கு? இது
இல்லை, கண்டிப்பாக வந்து பாமக தொண்டர்களுக்கு இது மிக ஒரு சோதனையான காலகட்டம். அங்கேயும் போக முடியாது. என்ன இப்போ அவரு பதிலுக்கு ஒரு 3 பேரை நீக்க, இவங்க ஒரு 2 பேரை நீக்க, அப்படி இப்படின்னு இது போயிட்டு தான் இருக்குது. இடையில
இல்லை, இதில் வந்து ராமதாஸ் வந்து எல்லாத்தையும் தாண்டி கடந்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு சென்னையில் வந்து தலைமையகமே கிடையாது,
இல்லை, அப்படி தான் இருக்குது. ஏன்னா இப்போ அந்த சரஸ்வதி அம்மா வந்து போய் பார்த்து ஒரு பாச போராட்டம்லாம் நடந்து, சரி சமாதானத்துக்கு நோக்கி நகரும் அப்படின்ட்டு தான் நம்மளும் நம்பினோம். அதை தான் நம்மளும் விரும்பினோம். ஆனால் இது அதுக்கு பெரிய அப்போ வந்து ராமதாஸ் அவர்களுடைய ஈகோவை அன்புமணி அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து டச் பண்ணி பார்த்து சீண்டி விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். நானா நீயான்னு பார்த்துருவோம் அப்படிங்கிறது தான்.
பார்த்துடலாம் அப்படின்னு.
வழக்கமாக இந்த அரசியலை மற்ற கட்சிகள்கிட்ட, மற்ற பிற அரசியல் இயக்கங்கள்கிட்ட ராமதாஸ் அவர்கள் செய்தது. இன்னைக்கு சொந்த மகனிடமே செய்கிற அளவுக்கு போறாருன்னா, ஆமாம், இது அதான் கட்சி நலனுக்கு.
அது கட்சி நலனுக்காகவும் இருக்கலாம்ல, அப்பா செய்கிறது கட்சி நலனுக்காகவும் இருக்கலாம்.
ஆமாம்,
சரி, அவர் சொல்கிறத கேட்டுட்டு நம்ம கடந்து போயிருக்கலாம்ல, எதுக்கு இதை பண்ணணும்?
இல்லை நம்ம இதில் வந்து இதைத்தான் செய்யணும். அன்புமணி அவர்கள்ட்ட தான் இதை வந்து கோரிக்கை வைக்கணுமே வெளியே ராமதாஸ் அவர்கள்ட்ட சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அன்புமணி அவர்கள் தான் விட்டு கொடுத்து போகணுமே வெளியே ராமதாஸ் அவர்கள் கிடையாது. அதை உருவாக்கி வழி நடத்தி கொண்டு வந்தவர் ராமதாஸ் அவர்கள் தான். இந்த நிலைமைக்கு வன்னிய சமூகத்தையும் கொண்டு வந்திருக்கார், பாட்டாளி மக்கள் கட்சியையும் வளர்த்தெடுத்திருக்கார், குடும்பத்தையும் வந்து ஒரு பெரிய அளவில் கொண்டு வந்திருக்கார். எல்லாத்துக்கும் அடையாளமாக உருவானது பேர் ராமதாஸ். ராமதாஸுங்கிற பேர் இல்லைன்னா அன்புமணி ஜீரோ. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு போட்டு கடந்த தேர்தலெல்லாம் பிரச்சாரம் பண்ணீங்க, பெரிய அளவில் மார்க்கெட்டிங் பண்ணீங்க. அதெல்லாம் எங்கேருந்து வந்தது? ராமதாஸ் உருவாக்கி வைத்த கட்டமைப்பினால் வந்தது. ராமதாஸ் அவர்கள் இல்லைன்னா அன்புமணி யார்?